வணக்கம். நாம இன்னைக்கு திருமண உறவுகள் பத்தின ஒரு ரொம்ப பழமையான, ஆனா இன்னைக்கும் யோசிக்க வைக்கிற ஒரு விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். பௌத்த போதனைகள்ல வர்ற பாரியாசூத்தம்ங்கிற உரையில சொல்லப்பட்ட 7 வகை மனைவியர் பத்தி தான் நம்மளோட இன்றைய அலசல்.
ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கருத்து இது.
இதுக்கு நம்ம கிட்ட அந்த சூத்திரத்தோட பகுதிகளும் அதுக்கு ஒரு நல்ல விளக்கமா வர்ற சுஜாதாங்கிற ஒரு பெண்ணோட கதையும் இருக்கு.
சரி.
நம்ம நோக்கம் இந்த வகைப்பாடுகள் என்ன சொல்லுது, அவங்களோட குணாதிசயங்கள் என்ன, அதெல்லாம் ஒரு குடும்பத்தோட நல்லிணக்கத்துக்கு எப்படி உதவுது, இல்லைன்னா பிரச்சனை ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, அந்த பழங்கால ஞானத்திலிருந்து நாம கத்துக்க நிறைய இருக்கு.
சரி, வாங்க உள்ள போலாம். முதல்ல இந்த கதைக்கான பின்னணியை கொஞ்சம் பார்த்துடலாம்.
சொல்லுங்க.
ஒரு நாள் புத்தர் அநாத பிண்டிக்கர்னு ஒரு பெரிய செல்வந்தர் வீட்டுக்கு போறார். ஆனா அங்க ஒரே குழப்பம், ஒரே சத்தம்.
ஆமா, அந்த உரையில சொல்லுவாங்க, மீன் விக்கிற சந்த மாதிரியே ஒரே இரைச்சலா இருந்ததா அந்த வீடு.
அப்படியா? புத்தர் என்னன்னு கேக்குறாரு இல்லையா?
ஆமா, புத்தர் என்ன ஏதுன்னு விசாரிக்க அநாத பிண்டிக்கர் ரொம்ப வருத்தத்தோட சொல்றார். அவரோட மருமகள் சுஜாதா, அவங்க ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அட்டகுல ஆணிதான்னு சொல்லுவாங்க.
ஓ, பணக்கார வீட்டு பொண்ணு.
ஆனா வீட்ல மாமனார் மாமியார் ஏன் சொந்த கணவர்னு யார்கிட்டயும் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம நடந்துக்கிறாங்கன்னு சொல்றாரு. அதாவது ந சக்கரோதி, ந கருக்கரோதி, ந மானேத்தி, ந பூஜேத்தி.
மரியாதைன்னா
அது வெறும் வாய் வார்த்தை மரியாதை இல்ல. செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாம பொறுப்பே இல்லாம புத்தரே வந்திருக்காருன்னு தெரிஞ்சும் அவங்க கண்டுக்கல. வீட்ல யாருக்குமே அவங்களால நிம்மதி இல்லைன்னு புகார் பண்றாரு அநாத பிண்டிக்கர்.
ஆடடா, இத கேட்டதும் புத்தர் என்ன செஞ்சாரு?
புத்தர் ரொம்ப அமைதியா சுஜாதாவை கூப்பிட சொல்றார்.
சரி.
அவங்க வந்ததும் புத்தர் கேக்குறார், ஒரு ஆணுக்கு 7 விதமான மனைவியர் அமையலாம் சுஜாதா, நீ இதுல எந்த வகைன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு.
ஓஹோ, நேரடியா கேட்டுட்டார். சுஜாதாவுக்கு என்ன புரிஞ்சிருக்கும்?
அவங்களுக்கு ஒன்னும் புரியல. எனக்கு தெரியாத பகவானே, நீங்களே சொல்லுங்களேன்னு கேக்குறாங்க. இதுதான் அந்த 7 வகை மனைவியர் பத்தின போதனை ஆரம்பிக்கிற இடம்.
அருமை. அப்போ அந்த 7 வகைகள் என்னென்ன?
புத்தர் சொல்ற அந்த 7 வகைகளை நாம 2 பெரிய பிரிவா பிரிக்கலாம். முதல் 3 தீய குணங்களுள்ள தவிர்க்கப்பட வேண்டிய வகைகள்.
தீய குணங்களா?
ஆமா, இவங்களால குடும்பத்துல துன்பம்தான் வரும். அதனால இவங்க இறந்த பிறகு துன்பமான நிலையை, அதாவது நிரயத்தை அடைவாங்கன்னு அந்த உரை சொல்லுது.
சரி, முதல் வகை என்ன? கேட்கவே கொஞ்சம் யோசனையா இருக்கு.
முதல் வகை வதல சமா.
வதக்க சமா.
ஆமா, இதுக்கு அர்த்தம் கொலையாளி மாதிரி இல்லனா அழிக்கும் குணம் கொண்ட மனைவி.
அடேங்கப்பா, கேட்கவே பயங்கரமா இருக்குல்ல. இவங்க குணம் எப்படி இருக்கும்?
ஆமா, இவங்க மனசுல எப்பவும் ஒரு வெறுப்பு, பதுட்ட சித்தான்னு சொல்லுவாங்க. அதாவது மத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறது. கொஞ்சம் கூட இரக்கமே இருக்காது. அஹித்தானு கம்பெனி.
இரக்கமே இல்லாம?
ஆமா, மத்தவங்களுக்கு தீங்கு வரணும்னு நினைக்கிற குணம். தன் கணவனையே மதிக்காம ஏளனமா பேசுறது. அதிமஞ்சதி பதிம்.
அப்புறம் வேற ஆண்கள் மேல நாட்டம் கொள்றது, அந்நேஷு ரத்தா. கணவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை தானே எடுத்துக்கணும்னு நினைக்கிறது. ஏன் சில சமயம் கணவனுக்கு கெடுதலோ சாவோ வரணும்னு கூட நினைப்பாங்களாம். தனன கீதஸ்ய மதாய உஸ்ஸுகா.
ஐயையோ, இது குடும்பத்துக்குள்ளே எவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும்.
நிச்சயமா. இவங்க இருக்கிற இடத்துல அமைதியே இருக்காது. ஒரே சண்டே சச்சரவு. கணவனோட நிம்மதி மட்டும் இல்ல, மாமனார் மாமியாரையும் மதிக்க மாட்டாங்க. மொத்த குடும்ப சூழலையே இது பாதிக்கும். கணவனோட அழிவையே தேடுற ஒருத்தரால எப்படி நல்ல உறவு இருக்க முடியும்?
உண்மைதான், இது ரொம்ப மோசமான நிலை. சரி, அடுத்த தீய வகை இது?
இரண்டாவது வகை சோரிசமா.
சோரிசமா.
திருடி போன்ற மனைவி.
திருடியா? வீட்லே வா? எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இவங்க கணவன் என்ன சம்பாதிச்சாலும், அது கொஞ்சம் பணமா இருந்தாலும் சரி, அப்பம்பின்னு சொல்லுவாங்க, அத அவனுக்கு தெரியாம திருட நினைப்பாங்க. தனம் அபகாத்தும் சதி.
ஓ,
இதுல பேராசை, வஞ்சகம், சுயநலம் எல்லாம் இருக்கும். உரையில ஒரு சின்ன உதாரணம் கூட இருக்கு. அடுப்புல வேகிற பானையில இருந்து யாருக்கும் தெரியாம 2 அரிசியை எடுத்துக்கிற மாதிரி கணவனோட செல்வத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தனக்கு எடுத்துக்க நினைக்கிறது.
இது நம்பிக்கைக்கே பெரிய ஆபத்து இல்லையா? கணவன் மனைவி உறவுல நம்பிக்கை போனா எப்படி?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. பண விஷயத்துல இப்படி ஒரு நேர்மை இல்லாந்தா அந்த உறவுல நம்பிக்கை எப்படிங்க இருக்கும்? இது கணவன் மனசுல ஒரு சந்தேகத்தை, ஒரு பாதுகாப்பின்மையை உருவாக்கிடும்.
ஆமா.
குடும்பத்தோட பொருளாதாரமும் பாதிக்கப்படும். இந்த அவநம்பிக்கை மற்ற உறவுகளையும் பாதிக்கும். வீட்ல ஒரு இறுக்கமான சூழல் நிலவும்.
சரி, மூணாவது தீய வகை?
மூணாவது வகை ஐயசமா, அதாவது எஜமானி மாதிரி ஆதிக்கம் செய்ய நினைக்கிற மனைவி.
எஜமானி மாதிரியா? இது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, இவங்க குணம் பாத்தீங்கன்னா ரொம்ப சோம்பேறியா இருப்பாங்க. அகமகமா, அலசான்னு சொல்றாங்க. அதாவது உருப்படியா எந்த வேலையும் செய்ய விருப்பம் இருக்காது, மந்தமா இருப்பாங்க.
ஓ, சோம்பேறித்தனம்.
ஆனா சாப்பாட்டு விஷயத்துல குறைச்சல் இருக்காது, நல்லா சாப்பிடுவாங்க, மஹக்கசா. ஆனா மத்தவங்களோட பகிர்ந்துக்க மாட்டாங்க. பேச்சும் ரொம்ப கடுமையா இருக்கும், பருசா. எடுத்ததுக்கெல்லாம் கோபம் வரும், சண்டி. ரொம்ப கடுமையான வார்த்தைகளால காயப்படுத்துவாங்க, துரத்தவாதினி.
அடடா.
இதுல முக்கியமானது என்னன்னா, கஷ்டப்பட்டு உழைக்கிற கணவனே அடக்கி ஆள நினைப்பாங்க. உட்டாயகானம் அபிபுய்ய வத்ததி.
கணவனையாவா?
ஆமா, உட்டாயகானம்னா விடாமுயற்சியோட உழைக்கிற கணவன்னு அர்த்தம். அவனோட உழைப்பையே கட்டுப்படுத்த நினைப்பாங்க.
அப்போ இது வெறும் சோம்பேறித்தனம் இல்ல, ஒரு அதிகார போட்டியும் இருக்கு இல்லையா?
நிச்சயமா. இது உறவை ரொம்ப இறுக்கமாக்கும். கணவனோட உழைப்ப மதிக்காம அவனை ஒரு வேலையாள் மாதிரி நடத்துறது, கட்டுப்படுத்த நினைக்கிறது, இதெல்லாம் பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கும்.
கணவனுக்கு மட்டும் இல்ல, வீட்ல இருக்கிற மத்தவங்களுக்கும் கஷ்டம்தான்.
ஆமா, மாமனார் மாமியார் வேலை செய்யறவங்கன்னு எல்லாரையும் அவங்க அதிகாரம் பண்ணுவாங்க.
வீடே ஒரு போர்க்கள மாதிரி ஆகிடும். இந்த 3 தீய வகைகளும் அவங்களோட நடத்தையால துன்பப்பட்டு மரணத்துக்கு பின் நரகத்தை அடைவாங்கன்னு மூலம் சொல்லுது.
கேட்கவே ரொம்ப பாரமா இருக்கு. இவ்வளோ எதிர்மறையான விஷயங்களுக்கு அப்புறம் நல்ல குணங்கள் கொண்ட வகைகளும் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அது கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
கண்டிப்பா. அடுத்த 4 வகைகளும் நல்ல குணங்கள் கொண்டவங்க. இவங்களால குடும்பத்துல சந்தோஷம், அமைதி, வளர்ச்சி எல்லாம் வரும். அதனால இவங்க நல்ல கதி, அதாவது சுகதிய மகிழ்ச்சியான மறுபிறப்பு அடைவாங்கன்னு அந்த உரை சொல்லுது.
அப்பாடா. சரி, அந்த நாலாவது வகை என்ன?
நாலாவது வகை மாதாசமா, தாய் போன்ற மனைவி.
ஓ, தாய் மாதிரி. இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா, இவங்க இயல்புலேயே ரொம்ப கருணையுள்ளவங்க. ஹிதானு கம்பெனி, கணவன் மேல ரொம்ப அக்கறையா இருப்பாங்க. ஒரு தாய் தன்னோட ஒரே குழந்தைய எப்படி பாத்துப்பாளோ அந்த மாதிரி கணவனை பாத்துப்பாங்க. மாதாவ புத்தம் அனுரக்கதி பதிம். அவரோட நல்லது கெட்டதுல பங்கெடுத்துப்பாங்க. அவர் சம்பாதிக்கிற செல்வத்தையும் வீண் செலவு செய்யாம பாதுகாப்பாங்க. ததோதனம் சம்பதமஸ்ஸ ரக்கதி.
இவங்க இருந்தா வீட்ல ஒரு அரவணைப்பு, ஒரு பாதுகாப்பு உணர்வு இருக்குமே.
நிச்சயமா. பேணி வளர்க்கிறது, மென்மையா நடந்துக்கிறது, விசுவாசமா இருக்கிறது, இதெல்லாம் இவங்களோட குணம். கணவனுக்கு ஒரு பெரிய பலமா, ஒரு ஆதரவா இருப்பாங்க. இவங்களால வீட்ல அன்பு, அமைதி, சந்தோஷம் எல்லாம் நிறைஞ்சிருக்கும். கணவனுக்கும் சரி, அவரோட குடும்பத்துக்கும் சரி, இவங்க ஒரு வரம் மாதிரி.
ரொம்ப அருமை. அடுத்த வகை?
ஐந்தாவது வகை பகினி சமா, சகோதரி போன்ற மனைவி.
சகோதரி மாதிரியா? அது எப்படி? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இப்போ ஒரு தங்கச்சி எப்படி அண்ணங்கிட்ட மரியாதையா, கொஞ்சம் அடக்கமா, அதே சமயம் பாசத்தோட பழகுவாங்களோ, அந்த மாதிரி இவங்க கணவர்கிட்ட ரொம்ப மரியாதையா நடந்துப்பாங்க.
ஆமா,
எதாபி ஜெட்டா பகினி கணித்திகா. இயல்பிலேயே அடக்கமானவங்க, பணிவானவங்க. ஹிரீமனா, கணவரோட நியாயமான ஆசைகளுக்கு, விருப்பங்களுக்கு மதிப்பு கொடுத்து அவருக்கு ஒத்து போவாங்க. பத்து வசானு தினி.
அப்போ இதுல வந்து ஒரு சமநிலை இருக்கு இல்லையா? முழுசா அடிபணிஞ்சு போறதும் இல்ல, ஆதிக்கம் செலுத்துறதும் இல்ல.
முக்கியமானது பரஸ்பர மரியாதை. கணவனை மதிக்கிறது, அதே சமயம் தனக்கான இடத்தையும் தக்க வச்சுக்கிறது. இது உறவுல ஒரு விதமான அமைதியையும் சமநிலையும் கொண்டு வரும். ரெண்டு பேருக்கும் இடையில நல்ல புரிதல் இருக்கும்.
இது குடும்பத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. சரி, ஆறாவது வகை.
ஆறாவது வகை சகி சமா, தோழி போன்ற மனைவி.
தோழி மாதிரியா? இதுவும் சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கணவனை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்த ஒரு நண்பனை பார்க்கும்போது எப்படி ஒரு மகிழ்ச்சி வருமோ அந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். யா சீதா திஸ்வானா பதிம் பமோததி சகி சகாரம் வசிலஸ்ய மாகதம்.
ஓ,
நல்ல ஒழுக்கத்தோட இருப்பாங்க. சீலவதி, கணவன் மேல உண்மையான பற்றுதலோட விசுவாசமா இருப்பாங்க. பதிப்பதா, அதோட குடும்பத்தை நிர்வகிக்கிறதுலயும் திறமையா இருப்பாங்கன்னு மறைமுகமா சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு தோழியை போல கணவன்கிட்ட பழகுறதுங்கிறது உறவுக்கு ஒரு தனி அழகை கொடுக்கும் இல்லையா?
கண்டிப்பா. இவங்களோட முக்கிய குணம் விசுவாசம், மகிழ்ச்சி, ஆதரவு. கணவனோட இன்ப துன்பங்கள்ல பங்கெடுத்து ஒரு நல்ல நண்பன் மாதிரி இருப்பாங்க. இது கணவனுக்கு எவ்ளோ பெரிய மன ஆறுதலா இருக்கும்.
ஆமா, வேலையில வெளியில எவ்ளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வீட்டுக்கு வந்தா ஒரு நல்ல தோழி மாதிரி மனைவி இருந்தா
அதேதான், மன அழுத்தத்தை குறைச்சு அவருக்கு உற்ற துணையா நிப்பாங்க. இது வெறும் கடமை சார்ந்த உறவா இல்லாம அன்பு, நட்பெல்லாம் கலந்த ஒரு அழகான உறவா இருக்கும்.
கேட்கவே நல்லா இருக்கு. கடைசியா ஏழாவது வகை, இது தாசி சமா, பணிப்பெண் மாதிரி அல்லது சேவை மனப்பான்மை கொண்ட மனைவி. இதுதான் கொஞ்சம் கொஞ்சம் நெருடலா இருக்கே.
ஆமா, இந்த வார்த்தையை கேட்ட உடனே நமக்கு அப்படி தோணலாம். மேலோட்டமா பார்த்தா இது ஏதோ அடிமைத்தனம் மாதிரி தெரியலாம். ஆனா பௌத்த பார்வையில இதுக்கு அர்த்தம் வேற.
அப்படியா? என்ன அர்த்தம்?
பத்வ சாணுவதினி, மனசுல எந்த வன்மமும் இல்லாம தூய்மையான எண்ணத்தோட இருப்பாங்க. அட்ட சித்தா.
பொறுமையா இருக்கிறது சரி, ஆனா
ஆனா கணவன் கோபத்துல ரொம்ப கடுமையா பேசுனா கூட, ஏன் உன்னை அடிக்க போறேன் கொல்ல போறேன்னு மிரத்துனா கூட
வததண்டதஜிதா,
அத கோவப்படாம பொறுத்துப்பாங்க. அக்கோதம்.
என்ன சொல்றீங்க? இது எப்படி ஒரு நல்ல குணமா இருக்க முடியும்? இது ஒருத்தரோட சுயமரியாதையை பாதிக்காதா?
ரொம்ப சரியான கேள்வி. இங்க தாசிங்கிறது நேரடி அர்த்தத்துல அடிமை கிடையாது. இது கோபப்படாம இருக்கிறது, அக்கோதனா, பொறுமை, திதிக்கத்தி, சகிப்புத்தன்மையோட ஒரு உச்சநிலையை குறிக்குது.
உச்சநிலையா?
ஆமா, அதாவது எந்த மாதிரி சூழல் வந்தாலும் மன அமைதியை இழக்காம, கோபப்பட்டு எதிர்வினை ஆற்றாம பொறுமையா இருக்கிறது. இதுக்கு சாதாரண மன உறுதி பத்தாது, ரொம்ப மனப்பக்குவமும் ஒழுக்கமும் தேவை.
ஓ, அப்படி பார்க்கணுமா?
ஆமா, இந்த குணம் இருக்கிறதால வீட்ல தேவையில்லாத சண்டைகள், வாக்குவாதங்கள் வராது. அமைதி நிலவும், உறவுல ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும். இத ஒரு பலவீனமா பார்க்காம ஒரு பெரிய மன வலிமையா, ஒரு மனப்பக்குவமா அந்த உறப்பாக்குது. அதனாலதான் இந்த நாலாவது வகையிலேந்து ஏழாவது வகை வரைக்கும் இருக்கிற மனைவியர் அவங்க நற்குணங்களால சுகதியா அடைவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே, இப்போ புரியுது. சரி, புத்தர் இந்த 7 வகைகளையும் விளக்கி முடிச்சதும் நம்ம கதைக்கு வருவோம். சுஜாதா என்ன செஞ்சாங்க? அவங்க என்ன முடிவெடுத்தாங்க?
அதுதான் இந்த கதையோட முக்கியமான திருப்புமுனை. புத்தரோட விளக்கத்தை அமைதியா கேட்ட சுஜாதாவுக்கு தன்னோட நடத்தை எவ்வளவு தவறானதுன்னு புரியுது. அவங்க மனசு மாறுது.
அட,
அவங்க புத்தர்கிட்ட சொல்றாங்க, மதிப்புக்குரியவரே, இன்னையிலேந்து நான் என் கணவருக்கு தாசீசமா மாதிரி இருப்பேன். அதாவது பொறுமையும் சேவை மனப்பான்மையும் கொண்ட மனைவியா இருப்பேன்னு என்னை நினைவில் வச்சுக்கோங்க அப்படின்னு.
அந்த வாசகம் அஜ்ஜத்தக்கே மம் பந்தே பகவா தாசீசமம் சாமிகஸ்ஸ பரியம் தாரே தூதி.
ஓ, அவங்களே அந்த ஏழாவது வகையை தேர்ந்தெடுத்தாங்களா?
ஆமா, அதோட புத்தரோட போதனைகள்ல சரணடைறாங்க. இது அவங்க தன்னோட தப்ப உணர்ந்து தன்னை மாத்திக்க முழு மனசோட தயாரா இருக்காங்கங்கிறத காட்டுது. பொறுமை, கோபமின்மை, சேவை மனப்பான்மைங்கிற குணங்களை வளர்த்துக்க அவங்க ஒரு பெரிய உறுதிமொழி எடுத்திருக்காங்க.
ஆக இந்த முழு கதையும் இந்த ஏழு வகை விளக்கங்களும் நமக்கு என்ன முக்கியமான செய்தியா சொல்லுது? இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய பாடம் என்ன?
ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான செய்தி இது. நம்மளோட குணங்கள், நம்மளோட நடத்தைகள் தான் நம்ம வாழ்க்கைய, நம்ம உறவுகளை தீர்மானிக்குது.
ஆமா.
கருணை அதாவது அனுகம்பா, மரியாதைங்கிற கார்வா, விசுவாசம் அதாவது பதிப்பதா, பொறுமை எனும் திதிக்கதி, கோபப்படாம இருக்கிறது அக்கோதனா, நல்ல ஒழுக்கமான சீலம், இந்த மாதிரி நல்ல குணங்கள் இருந்தா குடும்பத்துல மகிழ்ச்சி, அமைதி, நல்ல விளைவுகள் அதாவது சுகதி கிடைக்கும்.
சரி.
அதே சமயம் வெறுப்பு, பதட்ட சித்தா, பேராசை, சோறுசமா, கருவம், ஐயசமா கடுமையா பேசுறது, பருசா, இந்த மாதிரி எதிர்மறை குணங்கள் இருந்தா துன்பம், உறவு சிக்கல்கள், கெட்ட விளைவுகள் அதாவது நிறையந்தான் கிடைக்கும். சுருக்கமா சொன்னா நம்ம செயல்கள் தான் நம்ம கர்மாவை, நம்மளோட இப்போதைய எதிர்கால நலனை தீர்மானிக்குதுங்கிற பௌத்த தத்துவத்தை இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஆனா நீங்க சொல்றத கேட்கும்போது இது இன்னைக்கும் பொருந்துற மாதிரி இருக்கு. குறிப்பா நம்ம தமிழ் சமூகத்துக்கு, இன்றைய சூழலுக்கு இது எந்த அளவுக்கு முக்கியம் நினைக்கிறீங்க? இது வெறும் பெண்களுக்கான அறிவுரை மட்டும்தானா?
மிக மிக முக்கியமான கேள்வி. காலம் மாறினாலும் சூழல் மாறினாலும் மனிதர்களோட அடிப்படை இயல்புகளும் உறவுகளோட சிக்கல்களும் பெருசா மாறல இல்லையா?
உண்மைதான்.
அதனால இதுல சொல்லப்பட்டிருக்கிற அடிப்படை உண்மைகள், அதாவது குணங்களுக்கும் விளைவுகளுக்கும் உள்ள தொடர்பு, இது இன்னைக்கும் நிச்சயமா தமிழ் சமுதாயத்துக்கும் சரி, உலகத்துல எந்த சமுதாயத்துக்கும் சரி ரொம்பவே பொருந்தும்.
எப்படி?
ஏன்னா இது பேசுறது மனித குணங்களை பத்தி. பொறுமை, கோபமின்மை, கருணை, மரியாதை, விசுவாசம், நல்ல ஒழுக்கம், இதெல்லாம் இன்னைக்கு நமக்கு தேவைப்படாத குணங்களா? நிச்சயமா தேவை. ஒருத்தரோட தனிப்பட்ட மன அமைதிக்கும் குடும்பத்தோட மகிழ்ச்சிக்கும், ஏன் ஒரு நல்ல சமூகம் உருவாகிறதுக்கும் இந்த குணங்கள் ரொம்ப அவசியம்.
ஆனா இத மனைவியரை மையமா வச்சு சொல்லப்பட்டிருக்க.
ஆமா, அந்த குறிப்பிட்ட சூழ்நிலையில அது மனைவியை மையப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனா இதுல இருக்கிற கொள்கைகள், கருணை, மரியாதை, பொறுமை, மற்றவங்கள துன்புறுத்தாம இருக்கிறது, இதெல்லாம் கணவனுக்கும் பொருந்தாதா?
ஆமா, பொருந்தும்.
பெற்றோர் பிள்ளைங்கள் உறவுக்கு, நண்பர்களுக்கு இடையில, ஏன் நம்ம வேலை செய்யற இடத்துல கூட இந்த குணங்கள் நல்லுறவை வளர்க்க உதவுதானே? அதனால இது ஒரு பாலினத்துக்கான போதனை மட்டும் இல்ல, இது மனித உறவுகளுக்கான நல்ல வாழ்வுக்கான ஒரு வழிகாட்டி. இந்த பௌத்த ஞானத்தோட ஆழமே அதுதான். அது காலத்தை, கலாச்சாரத்தை கடந்து நிற்கும்.
அப்போ சுருக்கமா இந்த 7 வகைகளை மறுபடியும் பார்த்தா, முதல் 3 வதகசமா, சொரிசமா, ஐயசமா தீய குணங்களால துன்பத்துக்கும். அடுத்த நாள் மாதாசமா, பகினிசமா, சகீசமா, தாசிசமா நல்ல குணங்களால இன்பத்துக்கும் வழிகாட்டுதுன்னு சொல்லலாம். நம்ம குணங்கள் தான் நம்ம விதியை தீர்மானிக்குதுன்னு இது காட்டுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அது ஒரு கண்ணாடி மாதிரி, நம்ம நடத்தைகள் எப்படிப்பட்ட விளைவுகளை கொண்டு வரும்னு காட்டுது. சரி, இறுதியா இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனைக்கு.
சொல்லுங்க.
இந்த உரை ஒரு பக்கம் மனைவியோட குணங்களை பத்தி பேசினாலும், இதுல சொல்லப்படுற நல்ல விஷயங்கள் கருணை, மரியாதை, பொறுமை, சகிப்புத்தன்மை, கோவப்படாம இருக்கிறது, மத்தவங்களுக்கு தீங்கு செய்யாம இருக்கிறது, இதெல்லாம் எந்த ஒரு நெருக்கமான உறவுலையும் நல்லிணக்கத்தை வளர்க்க எப்படி உதவும்? ஏன் கணவன் மனைவி உறவுல மட்டுமல்ல, நமக்குள்ளேயே ஒரு அமைதிய, ஒரு சமநிலைய உருவாக்க இந்த குணங்கள் எப்படி உதவும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
நல்ல கேள்வி.
நம்ம அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இந்த நல்ல குணங்களை இன்னும் கொஞ்சம் அதிகமா வெளிப்படுத்தலான்னு சிந்திச்சு பார்க்க இது ஒரு நல்ல தூண்டுதலா இருக்கும்னு நம்புறோம்.
நிச்சயமா. ரொம்ப ஆழமான, அதே சமயம் நடைமுறைக்கு உகந்த ஒரு அலசல். இந்த பௌத்த ஞானத்தை எங்களுடன் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
எங்களுடன் இந்த உரையாடலில் இணைந்திருந்த உங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.